அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் பாலுவின் இனிய காலை வணக்கம். இன்று பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது ஆடி மாதம் இருபத்தொம்போதாம் தேதி புதன்கிழமை, நவமி திதி காலை பத்து இருபத்தி நாலு வரை, அதற்கு மேல் தசமி திதி. அனுச நட்சத்திரம் மத்தியானம் பன்னெண்டு பன்னெண்டு வரை, அதற்கு மேல் கேட்டை நட்சத்திரம். ராகு காலம் மத்தியானம் பன்னெண்டுலேருந்து ஒன்றரை வரை, யமகண்டம் காலையில் ஏழரைலேருந்து ஒம்பது வரை. நல்ல நேரம் காலையில் ஒம்பதே கால் டு பத்தே கால், சாயங்காலம் அஞ்சு டு ஆறு. நீங்கள் அணிய வேண்டிய உடையின் நிறம் பச்சை, அதாவது போடக்கூடிய சட்டனோட கலரு வந்து பச்சை கலரு. தவிர்க்க வேண்டியது வந்து செவ்வாய், அதாவது வந்து ரெட் கலர். சந்திராஷ்டமம் வந்து மேசராசிக்காரங்களுக்கு கூடியது. நீங்கள் சாப்பிட வேண்டிய பொருள் எள்ளு, எள்ளு மிட்டாய், எள்ளு சம்மந்தப்பட்டது அல்லது கீரை சம்மந்தப்பட்டது சாப்பிட்டுக்கலாம். இப்போது நம்ம வந்து புதன்கிற கிரகம் எந்தெந்த வீட்டில் என் இருந்தால் என்ன பலன்கள் நடக்குங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா? இன்றைக்கி ஒன்பதாம் வீடு பத்தாம் வீட்டில் இருந்தால் அது என்ன பலன்கள் கொடுக்கிறது என்று பார்க்கலாம். இப்போ ஒம்போதாம் வீட்டில் புதன் இருக்கும்போது ஒருத்தரோட ஜாதகத்தில் அவருக்கு வந்து நல்ல படிப்பு, அதே மாதிரி சங்கீதத்தில் கூட ரொம்ப எக்ஸ்பர்ட்டாக இருப்பார். சங்கீத புலமை அவருக்கு ஜாஸ்தி இருந்துக்கிட்டு இருக்கும். அவருக்கு வந்து பெண் குழந்தைகள் அதிகம் இருக்க வாய்ப்பு உண்டு. வேதாந்த நோக்கம் உடையவர், தத்துவங்கள் வேதாந்தத்தில் ரொம்ப ஈடுபாடு உடையவர். அதே மாதிரி விஞ்ஞான ஆராய்ச்சியில் கூட ஈடுபாடு, ரொம்ப ஃபேமஸானவராக தான் இருப்பார். எல்லாருக்கும் ஓரளவு தெரிந்தவராக அறிமுகமானவராக இருக்கிறார். பத்தாம் இடத்துல புதன் இருந்தால் கொஞ்சம் பிடிவாத குணம் ஜாஸ்தியாக இருந்துக்கிட்டு இருக்குது. அதே சமயத்தில் நல்ல அதிர்ஷ்டம், புத்திசாலி, ஆனால் கண்களில் வந்து கோளாறு கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. சுறுசுறுப்பிலும் சோம்பேறித்தனத்திலும் சிறந்தவர். வேலைன்னு வந்துட்டால் ரொம்ப சுறுசுறுப்பாக செய்வார், வேலை ரொம்ப சோம்பேறியாகவும் இருப்பார். அதே சமயத்தில் தர்ம சிந்தனை உடையவர். அந்த தர்ம சிந்தனை உடையிறது உடையவருங்கிறது மட்டும் இல்லை, சமூக சேவை செய்வர் கில்லாடி. ட்ரஸ்ட்டு மாதிரி வச்சு கூட பெரிய அளவில் உதவி பண்ணக்கூடிய, மற்றவங்களுக்கு இல்லாதவர்களுக்கு உதவி பண்ணக்கூடிய அளவுக்கு பெரிய தர்ம சிந்தனை உடையவர் தான். அவங்களுக்கு வந்து எதிரின்னா அவங்க ரிலேஷன், சொந்தக்காரங்க தான், உறவினர்கள் தான் எதிரியாக இருப்பார்கள். நண்பர்களே, இப்பொழுது நாம் ராசி பலன் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஏற்புடையதாக இருப்பின் அதை சப்ஸ்கிரைப் செய்யவும் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும்.
மேசராசி. எக்காரியத்தை தொடங்கினாலும் அதில் வெற்றியே கிடைக்கிறது. ஆனால் சந்திராஷ்டம தினமாக இருப்பதால் கொஞ்சம் நிதானமாக நடந்து கொள்ளுங்கள். இது உங்களை உங்களை நீங்களே மறுசீரமைத்து கூடக்கூடிய கொள்ளக்கூடிய நாள். உங்களோட கொஞ்சம் ரியலைஸ் பண்ணி எது எது நீங்கள் தப்பாக அடி அடித்து வைக்கிறீங்க அதெல்லாம் திருத்திக்கிறதுக்கு சிந்திக்கிறதுக்கு உண்டான நாள் இது. அசாத்திய துணிவு உங்களுக்கு இருக்குது. ஆனால் கூட பொறுமையை கையாளுங்கள். அடுத்து ரிஷபராசி. கணவன் மனைவி உறவு பரவாயில்லை. குழந்தைகளால் சந்தோஷம். வீண் அலைச்சலும் வேளா வேலைக்கு சாப்பிட முடியாமையும் உண்டாகும். எவ்வளோ இருந்தால் கூட நேரத்துக்கு சாப்பிட முடியறதில்லை. ஆனால் புதிய நண்பர் ஒருவரின் சந்திப்பும் அதன் மூலம் ஆதாயமும் கிடைக்கப் போகிறது. அடுத்து மிதுன ராசி. அம்மாவின் ஆரோக்கியம் கொஞ்சம் டல்லாக இருந்துக்கிட்டு இருக்குது. தொழிலில் வந்து காரணமில்லாத தடங்கள், வீண் அலைச்சல், கெட்ட பெயர் இவை அனைத்தும் உண்டாகின்றன. மனைவியின் பாராமுகம் கொஞ்சம் கவலையாக தான் இருந்துக்கிட்டு இருக்குது. தேவையான அளவு, தேவைப்பட்ட அளவு மாத்திரமே பணம் வருகிறது. எக்ஸ்ட்ரா பணம் ஒன்றும் இல்லை. அடுத்து கடகராசி. ஓரளவு இதுவரைக்கும் அனுபவித்த கஷ்டங்கள், மனச்சஞ்சலங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கின்றன. குடும்பத்தினர் எல்லாருமே ஓரளவு நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்கிறாங்க. மருத்துவ செலவு கொஞ்சம் கம்மியாகிடுது. பண விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. தொழில் நிம்மதியாக இருக்கிறது. அடுத்து சிம்மராசி. தொழில் பரவாயில்லை. மேலே அதிகாரிகள் உங்கள் மீது நல்ல அபிப்பிராயம் வச்சிருந்தா கூட அவர்களால் எதுவும் ஆதாயம்லாம் ஒன்றும் இல்லை. புது நண்பர்களிடத்தில் ஜாக்கிரதையாக இருங்கள். ஆமாம், கணவன் மனைவி உறவு நன்றாகவே இருக்கிறது. வீண் செலவை குறையுங்கள். அடுத்து கன்னிராசி. உறவினர்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக பழங்கள். அவர்களால் கலகம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. மருத்துவ செலவு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. ஓரளவு நல்ல காரியங்களும் கெட்ட காரியங்களும் கலந்தே நடக்கின்றன. தொழிலில் எச்சரிக்கையுடன் இருந்தால் ஓரளவு லாபம் வருகிறது. அடுத்து துளாராசி. சுற்றத்தினர் அனைவரையும் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரப்போகிறது. வீட்டிற்கு சின்ன சின்ன பிரச்சனை ஏற்படுகின்றன. தொழிலில் மட்டும்தான் கொஞ்சம் மன நிம்மதி இருந்துக்கிட்டு இருக்கு. உத்தியோக பார்க்குற இடத்துல உள்ள நண்பர்கள் கூட ஓரளவு ஆதரவாகவே நடந்து கொள்கிறார்கள். சுற்றத்தினரிடம் கெட்ட பேர் எடுக்க வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து விருச்சிக ராசி. புதிய வாகனம், வீடு, நிலம் போன்றவை வாங்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு உருவாகின்றது. கணவன் மனைவி உறவு சிறப்பாகவே இருக்கின்றது. மக்கள், சுற்றத்தினர், நண்பர்கள் எல்லாருமே உங்களுக்கு சப்போர்ட்டிவாக தான் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க.
பாடி ஹெல்த்து கூட நன்றாகவே இருக்கிறது. உத்தியோகம் சுமூகமாக, அது பெரிய அப்பு டவுன் எதுவும் இல்லை, சுமூகமாக ஸ்லோவாக போய்கொண்டிருக்கிறது. அடுத்து தனுசு ராசி. பக்தி மார்க்கத்தில் வந்து மனம் ஈடுபடுகிறது. முக்கியமான விஐபி ஒருத்தரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறது. பெரியோர்கள் பெற்றோர்களின் ஆசீர்வாதம் கூட கிடைக்கிறது. வாழ்க்கையில் முன்னேறதுக்கு உண்டான வழிகள் தெரிய தென்பட துவங்குகின்றது. கணவன் மனைவி ஹெல்த்து நல்லா தான் இருந்துக்கிட்டு இருக்குது, ஒரு பிரச்சனையும் இல்லை. அடுத்து மகர ராசி. தொழில்கள் பெரிய அளவில் லாபத்தை கொடுக்கின்றன. பிரயாணங்கள் நல்லபடியே நடந்து முடிகின்றது, லாபமும் வருகின்றது. கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப்பு கூட எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. பதவி உயர்வு கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் பார்ட்டியில் கூட கலந்து கொள்கிறீர்கள். அடுத்து கும்பராசி. பெண்களால் பொருள் நஷ்டமும் கெட்ட பேரும் வர வாய்ப்புடையது. கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க, எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ளுங்கள். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் எவ்வளோ கோவில்களுக்கு செல்வது பிரச்சனைகளை குறைக்கின்றது. பிரச்சனைகள் அகன்று விடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. பணத்தை வந்து கொஞ்சம் கணக்கு பண்ணி செலவு பண்ணுங்க. உங்களுக்கு எப்படி பார்த்தா கூட அந்த ராசியாதிபதியும் விரையாதிபதியும் ஒரே கிரகமாக இருக்கனால ஏகப்பட்ட செலவுகள் தான் வந்திருக்கு. அதனால் நீங்கள் முதல்ல செலவை கம்மி பண்ணுறதுக்கு உண்டான வழிவகைகளை ஆராய்ந்து செயல்படுங்கள். அடுத்து மீன ராசி. கணவன் மனைவி உறவுங்கிறது வந்து ஓரளவு தான் நல்லபடியாக இருக்குது. வெளியே அப்படி பூசி மெழுகி போயிட்டு இருக்கிறீங்க. மற்றவர்களுக்கு உதவி செய்கிறதன் மூலம் சிக்கலில் மாட்டிக்கொள்ள வாய்ப்பு உள்ளது. அதனால் ஜாமீன் பண்ணுறது, ரெக்கமெண்ட் பண்ணுறது இந்த வேலைலாம் வேண்டாம். உஷாராக இருந்துக்கோங்க. தன் தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருந்துக்கோங்க, அவ்வளோதான். புதிய நண்பர்களுடன் ரொம்ப ஜாக்கிரதையாக பழகுங்கள். உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு உத்தியோகத்தில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் ஏனோ தானோன்னு போக வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. நண்பர்களே, இந்த ராசி பலன் நிகழ்ச்சி இத்துடன் முடிவடைகிறது. நாளை மீண்டும் சந்திப்போம். உங்கள் பாலு.